வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கொல்கத்தாவில் மூன்று நாட்கள் நடைபெறும் முப்படை தளபதிகள் மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்தியா அமெரிக்கா இடையே இருதரப்பு வர்த்தகம் தொடர்பான பேச்சு டெல்லியில் நாளை நடைபெற உள்ளது. சென்னையில் மழைநீரை அகற்ற ஐம்பது ஹெச்பி வரையிலான ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு மோட்டார் பம்புகள், நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நீர்மூழ்கி பம்புகள் தயார் நிலையில் உள்ளது என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வியியல் கல்லூரிகளில் பிஎட் மற்றும் பிஎட் பாடப்பிரிவுகளுக்கான மாணவர் சேர்க்கை இணையதள விண்ணப்ப பதிவு வருகின்ற முப்பதாம் தேதி வரை செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசு கொண்டு வந்த புதிய வக்பு வாரிய சட்ட விதிக்கு தடை விதித்து உச்சநீதிமன்றம் இடைக்கால உத்தரவு பிறப்பித்துள்ளது. செவிலியர்களுக்கு ஊதியம் கொடுக்க வேண்டியது மாநில அரசின் பொறுப்பு என்று உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களின் வரியால் ஆந்திராவில் இருந்து இறால் ஏற்றுமதி இருபத்தி ஐயாயிரம் கோடிக்கு பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற பதினேழாம் தேதி பெண்கள் சுகாதாரத்தை வலுப்படுத்த புதிய திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சங்க இலக்கியங்களுக்கு இசையமைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவேன் என்று இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் உறுதியளித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி நாற்பத்தி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. புரட்டாசி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை நாளை திறக்கப்பட உள்ளது. தமிழகத்தில் இன்று ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அன்பு கரங்கள் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். அரசு விழாவில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று கிருஷ்ணகிரிக்கு வருகை தந்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாளை டெல்லிக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளிகளில் இன்று முதல் காலாண்டு தேர்வு நடைபெற உள்ளது. வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைகிறது. ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தின் மூலம் மக்கள் மீதான வரி சுமை குறைந்துள்ளது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களுக்கு நாட்டின் உயரிய பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று மத்திய அரசிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட அதிகமாக பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வர்த்தக வரியை ஐம்பது சதவீதம் விதித்ததால் இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டுவிட்டது என்று அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதினேழாவது பிறந்தநாளை ஒட்டி சென்னை அண்ணா சாலையில் உள்ள அவரது சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று மரியாதை செலுத்த உள்ளார். இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள ஐம்பது சதவீத வரியால் பாதிக்கப்படும் ஏற்றுமதியாளர்களுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் ஒருங்கிணைந்த நிவாரண அளிக்கும் திட்டம் உருவாக்கப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். வேலூர் மாநகராட்சி பகுதியில் நடைபெற்று வரும் புதை சாக்கடை திட்டப் பணிகள் செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரூரில் வருகின்ற பதினேழாம் தேதி திமுக முப்பெரும் விழா நடைபெறவுள்ளது. இருபதாவது உலக தடகள சாம்பியன்ஷிப் போட்டி ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் இன்று தொடங்குகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக தேர்வாகியுள்ள வீரபாண்டியன் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆவடியில் புதிய பேருந்து முனைய கட்டுமான பணி நடைபெறுவதால் ஆவடியில் பேருந்து முனையம் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டு மாணவர்கள் உலகளாவிய பயிற்சி பெறுவதற்காக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளார். மருதமலையில் நூற்றி எண்பத்தி நான்கு அடியில் முருகன் சுவாமி சிலை அமைக்க நிலம் கையகப்படுத்தும் பணியை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய மாநாடு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி சண்டிகரில் நடைபெற உள்ளது என்று ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வருகின்ற பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய இரண்டு நாட்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றான மிசோரமில் முதலாவது ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். பழனியில் நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலம் மீட்கப்பட்டுள்ளது. T N P S C group two A பணிகளுக்கு வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி மூன்றாம் கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு கலந்தாய்வு நடைபெற உள்ளதாக டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. மெட்ரோ ரயில் நிலையங்களில் கூடுதல் இணைப்பு வாகனங்களை இயக்க துணை நிறுவனம் அமைக்க மெட்ரோ நிர்வாகம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மொரீசியஸ் பிரதமர் காசி விஸ்வநாதர் சுவாமி கோவிலில் தரிசனம் செய்தார். நடப்பு அரையாண்டிற்கான சொத்து வரியை செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் செலுத்த வேண்டும் என்று சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் நேற்று முதற்கட்ட பரப்புரையை தொடங்கினார். செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அக்டோபர் ஏழாம் தேதி வரை கர்நாடகாவில் சமூக பொருளாதார மற்றும் கல்வி கணக்கெடுப்பு புதிதாக நடத்தப்படும் என்று அம்மாநில முதல்வர் சித்தராமையா அவர்கள் அறிவித்துள்ளார். நேபாளத்திற்கு சுற்றுலா பயணம் செய்த தமிழ்நாட்டை சேர்ந்த நூற்றி பதினாறு நபர்கள் பத்திரமாக இந்தியா திரும்பிவிட்டனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுரங்க திட்டங்களுக்கு மக்களின் கருத்துக்களை கேட்கும் நடைமுறையில் இருந்து விலக்கு அளிக்கும் உத்தரவை திரும்பப் பெற வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளில் பதினெட்டு லட்சம் பேருக்கு பட்டா தரப்பட்டுள்ளது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருக்கோவிலூர் புதிய பேருந்து நிலையம் கட்டும் பணியை பொன்முடி எம்எல்ஏ அவர்கள் தொடங்கி வைத்தார்.
ஆந்திர மாநிலம் கைலாசகிரியில் நாட்டிலேயே நீளமான கண்ணாடி பாலம் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குன்னூர் சட்டமன்ற தொகுதியில் வாக்காளர் பட்டியலில் ஒரே வீட்டில் எழுபத்தி ஒன்பது பேர் இடம்பெற்றுள்ளதாக பதிவாகி இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் கர்நாடக மாநிலம் கொல்லூர் மூகாம்பிகை சுவாமி கோவிலுக்கு நான்கு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கம் மற்றும் வைர ஆபரணங்களை வழங்கினார். விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்க நபார்டு வங்கி கூட்டுறவுத்துறைக்கு மூவாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் விடுவித்துள்ளது. மறைந்த நடிகர் விஷ்ணுவர்தன் மற்றும் நடிகை சரோஜா தேவி ஆகியோருக்கு கர்நாடக அரசு ரத்னா விருது வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலை நடைமுறையில் உள்ள பட்டியலுடன் ஒப்பிடும் பணியை செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்குள் முடிக்க தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. மொரீசியஸ் நாட்டிற்கு ஐயாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் நிதியுதவி வழங்குவதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்துள்ளார். நாட்டின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக ராதாகிருஷ்ணன் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். டெல்லியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். டெட் ஆசிரியர் தகுதி தேர்விற்கு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் யூபிஐ பண பரிவர்த்தனை வரம்பு பத்து லட்சமாக உயர்த்தப்படுவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெட் தேர்வு வழக்கில் தமிழ்நாடு அரசு சார்பாக சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.